சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருவண்ணாமலையில் நடந்த ஆறாவது சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் சித்தப் பெருமக்கள் உரைத்த வாக்குகளின் தொகுப்பு இது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம். இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தைப் பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இந்த தெய்வீக செய்தியை கேட்க வந்திருக்கும் நீங்க எல்லோருமே உண்மையிலேயே பாக்கியம் செஞ்ச ஆன்மாக்கள்.
நிச்சயமா. சித்தர்களோட இந்த மகா வாக்குகளை கேட்கும்போதே வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிகழுங்கிறதுல சந்தேகமே இல்ல.
இன்னைக்கு நாம பார்க்க போற மூலம் வந்து சித்தன் அருள் வலைப்பதிவிலிருந்து பெருமதிப்பிற்குரிய அகத்திய மாமுனிவர் அருளியதா சொல்லப்படுற ஒரு செய்தி.
ஆமா, திருவண்ணாமலை மூக்குப்பொடி சித்தரின் மகிமைகளை பத்தி ரொம்ப ஆழமா பேச போறோம்.
சரி, இந்த உரையாடலை கேட்கறதால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு முதலே சொல்லிடுறோம்.
ம் முக்கியமா மனம் எப்படி விரிவடையுதுங்கிற ரகசியம், ஒரு சித்தரோட கருணைக்கு எல்லையே இல்லைங்கிறது. அப்புறம்
அப்புறம் அண்ணாமலையாரோட திருவிளையாடலால எப்படி கோடீஸ்வரர் ஆக முடியுங்கிற அந்த ரகசியம்.
கரெக்ட்.
சரி, மொத விஷயத்துக்கு வருவோம். ரொம்ப முக்கியமான கருத்து. மனம் பெரியதாக இருக்க வேண்டும், அப்போதுதான் பெரியதை எதிர்பார்க்க முடியும்.
ஆமா, இது வந்து சும்மா ஒரு செல்ஃப் ஹெல்ப் மாதிரி இல்ல. மூலம் என்ன சொல்லுதுன்னா, உங்க மனசு சின்னதா இருந்தா உங்களுக்கு கிடைக்கிறதும் சின்னதா தான் இருக்கும்.
ஒரு பெரிய மனசுதான் பெரிய நன்மைகளை ஈர்க்கும், அப்படிதானே?
அதேதான். உங்க மனப்பான்மை குறுகலா இருந்தா அதுவே ஒரு தடையா மாறிடும். பெரிய விஷயங்கள் உங்களை வந்து சேராது.
ஓகே, இது நல்லா புரியுது. அப்போ இங்கதான் பெருமதிப்பிற்குரிய மூக்குப்பொடி சித்தர் வராரு. அவரோட மனசு எவ்வளோ பெரியதுன்னு.
ஆமா, அதுதான் இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அந்த மகானோட விருப்பம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
அவருக்கு கிடைக்கிற எந்த உதவியா இருந்தாலும் சரி, அது எல்லாமே கிருவல பாதையில இருக்கிற அத்தனை சாதுக்களுக்கும் போய் சேரணும்.
அப்படியா? தனக்குன்னு எதுவுமே இல்லையா?
எதுவுமே இல்ல. அவர் இன்னைக்கும் ஏதோ ஒரு ரூபத்துல அங்க உலாவி இந்த பைத்தியங்கள் உறங்குகின்றதேன்னு வருத்தப்படுறாராம்.
அடடா, அவங்களுக்கு யாராவது உதவ மாட்டாங்களான்னு ஏங்குறாருன்னு மூலம் சொல்லுது இல்லையா?
ஆமா, இதுதான் உண்மையான கருணை, தன்னலமில்லாத ஒரு பேரன்பு.
இந்த கருணை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது. இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
அந்த தெய்வீக உரையாடல்.
ஆமா, பெருமதிப்பிற்குரிய மூக்குப்பொடி சித்தர் தினமும் தந்தையான ஈசனையே திட்டுறாருன்னு வருது. அது ஏன்?
அதுக்கு பின்னால இருக்கிற கருணை ரொம்ப ஆழமானது. அவர் கேக்குறார், நீயே இவங்கள படைக்கிற, நீயே அனாதையா விட்டுட்டு அழற, இது என்ன நியாயம்னு.
ஒரு பக்தர் எப்படி கடவுள்கிட்ட இவ்வளவு உரிமையா சண்டை போட முடியும்?
இது ஒரு விதமான பக்தி. ஆனா இதுல ஒரு ரகசியம் இருக்கு. ஈசனே வந்து அந்த முழு உண்மையையும் சித்தருக்கு உணர்த்தாம இருக்காராம்.
ஏன் அப்படி?
காரணம், அவர் அந்த உண்மைய முழுசா உணர்ந்துட்டார்னா அமைதியாகிடுவார். சாதுக்களுக்காக இப்படி கோபமா போராட மாட்டார்.
ஓ, ஓ, அப்போ இதுவும் ஈசனோட ஒரு திருவிளையாடல் தானா?
அதேதான். சித்தரோட கருணைய உயிர்ப்போட வச்சுக்க பரம்பொருளே ஆடுற நாடகம் இது.
கேட்கும் போதே மெய்சில் இருக்குது. அப்போ கிரிவலம் போற நமக்கு இதெல்லாம் என்ன சொல்ல வருது?
இதுதான் உச்சக்கட்ட ரகசியம். இதுதான் நீங்க சொன்ன அந்த கோடீஸ்வரராகிற விஷயம்.
ஆமா.
அந்த பரம்பொருளான அண்ணாமலையாரே ஒரு சாதாரண சாதுவோட வேஷத்துல கிரிவல பாதையில படுத்திருக்கலாம்.
அப்போ நாம யாருன்னு தெரியாம.
ஆமா, நீங்க யாருன்னு தெரியாம கொடுக்கற ஒரு சின்ன உதவித்தொகை கூட நேரடியா அந்த ஈசனுக்கே போய் சேர வாய்ப்பு இருக்கு.
அப்படிப்பட்டவங்களுக்கு தான் வாழ்க்கையில திடீர்னு பெரிய மாற்றங்கள் வருதுன்னு மூலம் குறிப்பிடுது.
கரெக்ட். அவங்க தான் திடீர்னு கோடீஸ்வரர்களாக மாறுகிறார்கள்.
ஆக இந்த உரையாடல்ல இருந்து நாம மனசுல வச்சுக்க வேண்டியது, முதல்ல பெரியத பெறணும்னா மனச பெருசா வச்சுக்கணும்.
ரெண்டாவது, மத்தவங்களுக்கு உதவுற குணம். குறிப்பா கிரிவல பாதையில இருக்கிறவங்களுக்கு உதவுறது மூக்குப்பொடி சித்தரோட ஆசையையே நிறைவேற்றுற மாதிரி.
மூணாவது, யாரையும் அவங்க தோற்றத்தை வச்சு குறைவா எடை போடவே கூடாது.
நிச்சயமா, நீங்க யாருக்கு உதவுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அது அந்த ஈசனா கூட இருக்கலாம்.
அருமையான செய்தி. இந்த தெய்வீகமான செய்திய ஒரு பொக்கிஷ மாதிரி உங்க கூட மட்டும் வச்சுக்காதீங்க.
ஆமா, இது எல்லாருக்கும் சொந்தமானது. இதுக்கு பதிப்புரிமையெல்லாம் கிடையாது.
தயவு செஞ்சு இதை உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் பகிருங்க. மக்களுக்கு வழிகாட்டுங்க.
இப்படிப்பட்ட செய்திகளை பகிர்றது முதல் தர உயர் புண்ணியத்தை தரும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது.
சித்தர்களோட இந்த அரிய செய்திய இவ்வளவு பொறுமையா கேட்டவங்க எல்லாருக்கும் எங்க மனமார்ந்த நன்றிகள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ராவுடன் உரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.